வணக்கம் மகர ராசி அன்பர்களே. எதையும் செய்துவிட வேண்டும் சாதனையாக என்ற எண்ணத்துடன் இருப்பவர்கள் உங்களுடைய நேரடி பார்வைக்கு குரு வந்து அமர்ந்ததனாலே மனதிலே இதெல்லாம் செஞ்சிட முடியுமா என்கிற ஒரு பயத்தோடு காரியங்கள் செய்கிறீர்கள். ஆனாலும் களத்திர மூலியால் லாபங்கள் உண்டாகும். உங்களுடைய முதலீட்டாளர்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்து காரியங்கள் செய்வதனாலே வெற்றிகள் உங்கள் வாகை வருவதற்கும், தொழில் ஸ்தானத்திலே சூரிய பகவான் வந்து அமர்ந்தனாலே பத்திலே ஒரு பாவியான இருந்தால் நல்லது அப்படிங்கிறதுனாலையும் தொழில் வந்து லாபத்தை உங்களுக்கு பெற்றுத் தருவதாக அமைகிறது. கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால செய்கிற வேலையை கொஞ்சம் கருத்துடன் செய்தீர்களால் லாபம் உண்டாகும். அந்த லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய பார்வையை விருச்சிகராசியின் மேலே இந்த குரு வைப்பதும், செவ்வாய் விருச்சிகராசிக்குள்ளர நுழையப் போவதும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. அதனால் சில சில பாதகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு லாபம் குறைவில்லை. உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான மீனராசிக்குள்ளர தனலாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிற இந்த சனி பகவானை சேர்ந்து பார்க்கக்கூடிய விஷயமாக குருவும் பார்ப்பதனால சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கலாம். ஆனாலும் அந்த கஷ்டங்கள்லாம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதம் ஒரு நல்ல இனிய மாதமாக அமையட்டும்.